தலேஜூ நாவல் வெளியீட்டு விழாவிற்கு என்னை பேச வருமாறு அழைத்த கவிஞர் அம்பிகா குமர குமாரன் அவர்களுக்கும், இந்நூலின் படைப்பாசிரியர் பாலமுருகன் அவர்களுக்கும், நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்றிய மரியாதைக்கும் அன்புக்கும் உரிய பேராசிரியர் தே. வெற்றிச்செல்வன் அண்ணா அவங்களுக்கும் நான் அவங்கள நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஈழத்தமிழர்கள் குறித்த என்னுடைய ஆய்வுக்கு முன்னோடி அவங்க தான். அவங்கக்கிட்ட இருந்து தான் எனக்கு ஒரு ஆர்வமே வந்தது, இந்த ஆய்வை செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையே வந்து அண்ணா கிட்ட இருந்து தான் வந்தது. இல்லைன்னா அப்படி ஒரு ஆய்வை என்னால் செய்திருக்கவே முடியாது. அண்ணா கிட்ட இருந்து தான் நிறைய நூல்கள் எல்லாம் நான் வீட்டில் போய் வாங்கி எடுத்துகிட்டு வந்தேன். என்னோடு கூட இந்த நாவல் குறித்து பேச வந்திருக்கக்கூடிய நண்பர் பேராசிரியர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கும், பேராசிரியர் நட.சிவகுமார் அவர்களுக்கும், கருப்பு நீலகண்டன் அவர்களுக்கும், எனக்கு நிறைய பேரோட பேர் தெரியல, மன்னிச்சிடுங்க, எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மலேசிய எழுத்தாளர் எழுதின படைப்பு அப்படின்னு சொன்னோடனே நான் எதிர்பார்த்தது என்னென்னா, ஒருவேளை வந்துட்டு அவங்களுடைய முதல் தலைமுறை பற்றிய ஒரு படைப்பாக இருக்கும், அவங்க எதிர்கொண்ட பிரச்சனைகள் பற்றிய ஒரு படைப்பாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் அது படிக்கும் பொழுது தான் அது கொரோனா பேரிடர் காலத்தை அடித்தளமாக கொண்டு, அதை மையமாக கொண்டு எழுதப்பட்ட ஒரு நாவல் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதாவது இந்த நாவலில் வரக்கூடிய சரா சரா மூலமாக தான் இந்த நாவலினுடைய எல்லா விஷயங்களுமே சொ அவன் தான் மைய பாத்திரம். நாற்பது வயது திருமணமாகாத ஒரு மனிதர். அவர் மூலமாக தான் அவர் மூலமாகத்தான் இந்த நாவலினுடைய கதை நகர்த்தப்படுகிறது. தனக்கு ஆதரவாக இருந்த ஒரே ஒரு உறவாகிய அம்மா அம்மா கொரோனா பெருந்தொற்றில் இறந்து போகிறாங்க. அவர் அந்த சராவுக்கும் கொரோனா பெருந்தொற்று வருது. வீட்டடைப்பு, வீட்டுக்குள்ளே வச்சு அடைச்சிடுறாங்க. அப்போ வீட்டை விட்டு அவரால் வெளியில் வர முடியாத ஒரு சூழலாக இருக்குது. அப்போ அது சார்ந்த தனி மனிதனாக இருந்து சமூக மனிதனாகவும் ஒரு சமூக சமூகத்தில் எப்படி வந்து இந்த கொரோனா பெருந்தொற்று எந்த மாதிரியான இடர்பாடுகளை உருவாக்குச்சுன்னு தனி மனிதனாக தன்னுடைய நிலையிலிருந்து எல்லா விஷயங்களையும் அவர் வந்து கடத்திக்கிட்டு வர்றாரு.
தன்னுடைய தாயினுடைய இறப்பை அவருக்கு கடைசி வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. அவங்க இறந்ததுக்கு நான் தான் காரணம், நான் தான் அவங்கள கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடைசி வரைக்கும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருக்காரு. இன்னொன்று, இந்த கொரோனாவில் அவர் தனிமையாக அடைபட்டு இருக்கிறது அப்படின்றதும் அவருக்கு வந்து நிறைய மனப்பிரச்சனைகளை உருவாக்குது. அது சராவுக்கு மட்டுமான மனப்பிரச்சனையா அப்படின்னா இல்லை, ஒட்டுமொத்தமாக அன்றைய காலகட்டத்தில், அந்த கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் உலகம் முழுக்கம் இருக்க இருந்த எல்லா மனிதர்களும் சந்தித்த ஒரு பிரச்சனை தான். அதனுடைய ஒரு குறியீடா சரா என்கிற பாத்திரம் அங்க இருக்கிறாரு அப்படிங்கிறது தான். அதாவது இந்த நான்கு பெண் பாத்திரங்கள் மூலமா இந்த கதையை அவர் சொல்லிட்டு வர்றார். என்னன்னா, ஒன்று வந்து தன்னுடைய தாய், இன்னொன்று தன்னுடைய பள்ளி பருவத்து காதலி கலையரசி, அதற்கடுத்தது காமினி, கமேரியா, தன்னுடைய இரண்டு தோழிகள் கமேரியாவும் காமினியும், கலையரசி அம்மா. இந்த நான்கு உருவங்களும் தன்னுடைய தாயினுடைய இறப்பிற்கு பிறகு காமினியும் காமினி தனக்கு அறிமுகமான ஒரு வருடத்திலேயே அவ இறந்து போறா. இந்த உருவங்கள் எல்லாம் மாறி மாறி அவன் தனியா இருக்கும்போது அவனை வந்து எப்படி அலைகழிக்குது அப்படிங்கிற விஷயத்த இந்த நாவல் முழுக்க ஒரு துயரமா அவரு அந்த தனிமை உணர்வு வந்துட்டு எப்படி வந்து அவரை அலைக்கழிக்குது அப்படின்ற விஷயத்த வந்துட்டு அவர் பதிவு செஞ்சுட்டே வராரு. சாரா சாரா வரா தனியாக இருக்கும்போது வந்துட்டு ஒரு கடவுள் மாதிரியான நிறைய கைகளுடைய உருவமாக சாரா வரா. சாரா கிட்ட வந்துட்டு காமினி வரா, அப்புறம் வந்துட்டு கமேரியா வரா, அப்புறம் அவங்க அம்மா வராங்க. இப்படி பல உருவங்களாக வந்துட்டு இவங்க கிட்ட வந்துட்டு இவருக்கு ரொம்ப இவங்க எல்லாருமே ரொம்ப நேசத்திற்குரிய பிரியத்திற்குரிய மனிதர்கள் தான். கமேரியாவாக இருந்தாலும் காமினி வந்துட்டு ஒரு நல்ல தோழி, அவர் அவ வந்து ஒரு பாலியல் தொழிலாளியாக இருந்தாலும் ஒரு நல்ல தோழியாக இருக்கா. இவங்க எல்லாமே வந்து ஒரு நேசத்திற்குரிய உறவாக இருந்தாலும் ஆனால் வந்து அதே நேரத்தில் துன்புறுத்தக்கூடிய ஒரு உறவாகவும் இந்த தலைமை வந்துட்டு அவரை எப்படியெல்லாம் இருக்கு அலைகழிக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு அவர் வந்து இந்த நாவலில் வந்து அவர் பதிவு செய்கிறாரு. அந்த பொண்ணு கேட்குறா, சரா நீ ஏன் உயிரோடு இருக்கிற, வெக்கமா இல்லை உனக்கு, நீ செத்துப்போ, செத்து என்கிட்ட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு காமினி கூப்பிடுற மாதிரி, அவங்களுடைய அம்மா சொல்கிற மாதிரி, சரா நீ என்கிட்ட வந்துரு, நீ அம்மா கிட்ட நீயும் வந்துரு அப்படின்னு சொல்லி கூப்பிடுற மாதிரி, கயிறு இருக்கு மேலே ஃபேனில் வந்துட்டு தூக்கு போட்டுட்டு செத்து போன்னு ஃபேனை காட்டிட்டு சொல்கிற மாதிரி, இந்த மாதிரி இந்த தனிமையான அந்த அந்த நிலை உலகம் முழுக்க இருந்த மனிதர்களை எந்த மாதிரி வந்து உளவியல் ரீதியாக பாதிச்சுது, தற்கொலை மாதிரியான எண்ணங்களை வந்து அவங்களுக்கு உருவாக்குச்சு அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக எடுத்து சொல்லிட்டு போகிறாரு. இதில் எனக்கு ரொம்ப இந்த நாவலில் எனக்கு ரொம்ப கவர்ந்த விஷயம்னா எதுனா, மனித மனதினுடைய நுணுக்கங்களை ரொம்ப வந்துட்டு தெளிவாக ரொம்ப நுணுக்கமாக வந்துட்டு அதை அவதானித்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான். இயல்பிலே இவரை பற்றி அவர் பதிவு பண்ணும்போது அவர் சொல்கிறாரு, தன்னுடைய தாயை இழந்ததால் மட்டும் அப்படி இல்லை அவர் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தன்னுடைய இளம் தன்னுடைய இளம் பருவத்திலேயே, தன்னுடைய குழந்தை பருவத்திலேயே அவர் வந்துட்டு புறக்கணிக்கப்பட்ட ஒரு பாலிய காலத்தை அவர் வந்து த நாவலுடைய ஒரு இடத்துல அவர் பதிவு செய்கிறார். சீன சிறுவர்களால் அவர் வந்து புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு விஷயத்த ஒரு இடத்துல சொல்கிறாரு. அப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு நானே வந்துட்டு யாருமே என்னை விளையாட்டுக்கு சேர்த்துக்க மாட்டாங்க, நானே தனியாக விளையாடிப்பேன், எனக்கு நானே பேசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தாயை பற்றி சொல்லும் பொழுதும் அப்படி தான் சொல்கிறாங்க. அம்மா வந்து எப்பயுமே வந்துட்டு தனக்குத்தானே புலம்பிக்கிட்டே இருப்பா, தனக்குத்தானே பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு வந்து வித்தியாசமாக தெரிஞ்சதும் கிடையாது, தவறாக தெரிஞ்சதும் கிடையாது, ஏன்னா நானும் அப்படி தான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை அவர் சொல்கிறார். வீட்டில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே அந்த ஒரு இயல்பு இருக்கும். தனியாகவே பேசிகிட்டு இருப்பாங்க, கிச்சனில் நின்று தனியாக பேசிகிட்டு இருப்பாங்க, வீட்டில் நின்று தனியாக பேசிகிட்டு இருப்பாங்க. நம்ம பொதுவாக வந்துட்டு நம்ம அம்மாங்க கிட்டலாம் இதை நம்ம நம்மக்கிட்டேயே அந்த இருக்கும், நம்ம அம்மாங்க கிட்டலாம் அதை நம்ம தெளிவாக கவனிக்க முடியும். தனியாகவே பேசிகிட்டு இருப்பாங்க, தனியாகவே புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா தன்னுடைய விஷயங்களை வந்து செவிசாய்க்கக்கூடிய, தன்னுடைய பிரச்சனைகளை, தன்னுடைய துயரங்களை கேட்பதற்கான ஆட்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு அந்த மனரீதியான அந்த பிரச்சனையை தான் வந்துட்டு இவ்வாறு அவர் வந்து எடுத்து சொல்றார். கடைசியாக வந்துட்டு இதே மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒன்று, இன்னொரு கேரக்டரை பற்றி சொல்லுவார், இன்னொரு பாத்திரத்தை பற்றி. அதாவது வயதான ஒரு பெண் ஒரு புகைப்படத்தை வச்சுக்கிட்டு தன்னையே தானே தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பற்றி பேசிகிட்டு இருப்பார். தன்னையே அவள் தேடிட்டு இருப்பா. அதுக்கு வந்து ஒரு கடைசியில் ஒரு தத்துவார்த்த ரீதியாக அது அதில் ஒரு பதிலையும் சொல்லுவார். அவள் இறக்கும் பொழுது தான் வந்துட்டு அவள் தன்னை கண்டடைவாள் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்து அவர் கலைவாணியை தேடி அலையிறது, அதுக்கப்புறம் வந்து அவர் எப்படி கண்டடைந்தாரா இல்லையா அப்படிங்கிறது தான் அந்த நாவலினுடைய கதையாக இருக்குது. அதே மாதிரி அந்த கமேரியா பிழைப்புக்காக நேபாளத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு பெண் தொழிலாளியை பற்றி வந்து இந்த நாவலில் வந்து அவர் சொல்லியிருப்பார். அவள் வந்து புலம்புவா இவங்கிட்ட, என்னுடைய பையன் வளர்ந்துக்கிட்டே இருக்கான், அவனை போய் கூட என்னால் பார்க்கவே முடியல, என்னுடைய மகனை குழந்தை வளர்ந்துட்டே இருக்கான், அவனை கூட போய் பார்க்க முடியல, என் குழந்தைய எனக்கு பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குன்னு அவள் அழுவா. அந்த மாதிரி இந்த எல்லாமே வந்து ஒரு பொருள் பொருள் சார்ந்த ஒரு மையத்துக்குள்ளே வந்துட்ட இந்த உலகமயமாக்கல் இந்த சூழலில் எப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மனித மனநிலை வந்து எப்படி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்ம வந்து வல்லரசாயிட்டிருக்கோம், செழிப்பாக இருந்துகிட்ருக்கோம், உலகம் வந்துட்டு அறிவியல் முன்னேற்றம் அடைஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் எப்படி வந்து மனித மனங்கள், அதுக்கு பின்னாடி வந்து மனித மனங்கள் எப்படி சிதைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு உளவியல் ரீதியான ஒரு விஷயத்தை வந்துட்டு இந்த இன்றைய காலகட்டத்தினுடைய பின்னணியிலிருந்து ரொம்ப செறிவாக படைப்பாளி எடுத்து சொல்லியிருக்காரு. அதாவது கொரோனாவினுடைய கொரோனா காலகட்டத்தினுடைய பிரச்சனைகளை, அந்த காலகட்டத்தினுடைய தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளை, அந்த ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படின்ற ஒரு நூல் கூட வந்தது, வினோத் காப்ரி அப்படின்றவர் எழுதின ஒரு நூல். அந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனைகளை, பொருளாதார ரீதியாக எந்த மாதிரியான நெருக்கடியை அது சமூகத்தில் கொண்டு வந்தது அப்படிங்கிற விஷயத்தை பற்றியெல்லாம் எழுதின, எப்படி வேலை இல்லாமல் இருந்தாங்க, இந்த மாதிரி பொருளாதாரம் சார்ந்து நிறைய நூல்கள் வெளிவந்திருந்தது. வெளிவந்து இருந்தாலும் அகமன நெருக்கடி சார்ந்து கொரோனா அந்த பேரிடர் காலத்தில் அகமன நெருக்கடி சார்ந்து பேசக்கூடிய நூல் அப்படின்ற வகையில் இந்த நூல் வந்து மிக முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதாவது வெற்றிச்செல்வன் அண்ணா சொன்ன மாதிரி தான், அதாவது இந்த நாவலை வந்து தமிழ்நாட்டினுடைய பின்புலத்திலேருந்து பார்க்கறது அப்படிங்கிறத விட மலேசியா எழுத்தினுடைய அந்த இதிலிருந்து பார்க்கறது தான் வந்து ரொம்ப சரியானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் மண்ணில் தமிழ் சார்ந்த ஒரு சூழல்லையே தமிழில் எழுதுறது, தமிழில் படிக்கிறது, தமிழில் படைக்கிறது அப்படின்றதே வந்து ஒரு சிக்கலாக இருக்கிற ஒரு காலகட்டத்தில் அதிலிருந்து ஒரு வேறுபட்டு வாழக்கூடிய ஒரு மண்ணிலிருந்து ஒரு படைப்பை ஒரு படைப்பாளி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறதே வந்து பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அதுலேயும் வந்து இந்த மொழிநடை வந்துட்டு இதில் மொழிநடை வந்து ரொம்ப நேர்த்தியாக இருந்தது. சிறப்பான ஒரு மொழிநடை, ரொம்ப நல்ல மொழிநடையை வந்துட்டு இதில் வந்து ரொம்ப அப்படியே நீரோட்டமாக இருக்குது. ஒரு அழகான மொழிநடை இருக்குது படைப்பாளிக்கிட்ட. ரொம்ப இதை நான் நிறைய இடங்கள்ல அதை நான் ரசித்தேன் நான். அப்போ வந்து எனக்கு இதில் ஆச்சரியமாக இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, அது படைப்பாளிக்கிட்டேயே நான் அதை கேட்கணும்னு நினச்சேன். ஏன்னா இன்னைக்கு வந்து குடும்பம்ங்கிற அமைப்பே சிதைஞ்சிட்டு வருது. அதுக்கப்புறம் லிவிங் லைஃப் அப்படின்னு வந்தது, அதுவுமே சிதைஞ்சு, அதுவுமே இப்போ பழைய ஃபேஷன் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பெருநகரங்கள்லாம் வந்துட்டு அது என்னோ ஒரு உறவுன்னு சொல்கிறாங்க, அது ஆங்கிலத்தில் என்னோ ஒரு செக்ஷுவல், அது என்னன்னு எனக்கு சரியாக இப்போ சொல்ல தெரியல. என்னென்னா வேலைக்காக வந்தவங்க தன்னுடைய வாடகைக்கும் ஏதோ ஒன்றுத்துக்கா தேவைகளுக்குமாக ஒருத்தரை வந்து ஷேர் பண்ணிக்கிறது அந்த அந்த காலம் வரைக்கும். அந்த மாதிரியான ஒரு காலத்தை நோக்கி போயிட்டு இருக்க ஒரு காலகட்டத்தில் தன்னுடைய இளம் பருவத்து காதலியை தேடி ஒரு ஒரு மனிதர் வந்து திருமணமும் செய்துக்காம கடைசி வரைக்கும் அந்த பெண்ணையே தேடி அலைஞ்சிட்டு இருக்காரு அப்படிங்கிறது வந்துட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. சாருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் மேலே மேலே இன்னும் நிறைய நூல்கள் படைக்கணும். ரொம்ப நன்றி.